ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக் இட் ஈஸி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னெண்டாம் வகுப்பு உயர் தாவரவியல் பாடம் மூணு குரோமோசோம் அடிப்படையிலான பாரம்பரியம் ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இது வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த கற்ற நோக்கங்கள் இந்த அறிமுகம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க இதில் பார்த்திங்க அப்படின்னா ஜிஜே மெண்டல் பட்டாணி தாவரத்தில் நான்கு வரையறுக்கப்பட்ட பண்புகளின் பாரம்பரியம் குறித்து தீவிர ஆய்வு செய்தார் இதெல்லாம் வந்து ஒன் மார்க்கில் ஓடும் இந்தமாரி கொஷின்ஸ்லாம் ஸோ அதை பார்த்துக்குங்க நம்ம சின்ன சின்ன இதெல்லாம் உள்ளே இருக்கும் அதெல்லாம் பார்த்துக்குங்க நம்ம இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் இ இம்பார்ட்டன் ஃபைவ் மார்க் தான் பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னா பாரம்பரியத்திற்கான குரோமோசோம் கோட்பாட்டின் சிறப்பு இயல்புகள் ஸோ இதை படிச்சுக்கோங்க இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதை நீங்கள் மற மறக்காமல் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸு மென்டலிய காரணிகள் குரோமோசோமின் செயல்பாடுகள் இது வந்து இம்பார்ட்டண்டாக நிறைய தடவை டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கங்க மென்டலிய காரணிகள் குரோமோசோமிகளின் செயல்பாடுகள் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழில் இருக்குது ஸோ அதை ஃபுல்லாக பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து பிணைப்பு பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸோ அது ஃபுல்லாக பாருங்கள் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடு பிணைப்பின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்கும் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க பிணைப்பு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் பிணைப்பு மற்றும் விலகல் கோட்பாடுங்க இருக்குது பிணைப்பின் வகைகள் இருக்குது ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின் அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான அட்டவணை இருக்குது அதுவுமே பாருங்கள் இங்கே பாருங்கள் பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம் இந்த வந் இந்த வந்து வேறுபடுத்திய கொஷினில் அடிக்கடி வரும் ஸோ த்ரீ மார்க்ஸு ஃபைவ் மார்க்ஸு டூ மார்க்ஸு இதெல்லாம் கேட்பாங்க ஸோ இதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து குறுக்கேற்றம் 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 வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதில் வந்து இணை குறுக்கேற்றத்தின் செயல்முறை அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி கொடுத்துருப்பாங்க கொடுத்துருக்காங்க குறுக்கேற்றத்தின் செயல்முறைன்னு சொல்லிட்டு ஸோ இதை பாருங்கள் இதுவுமே இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அடிக்கடி கேட்பாங்க இதில் வந்து குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின் ஸோ குறுக்கேற்றத்தின் குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் இங்கே இருக்குது பாருங்கள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஏஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டில் இருக்கு குறுக்கேற்றத்தின் முக்கியத்துவம் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடம் மறு கூட்டிணைவு மரபணு வரைபடம் இருக்குது பாருங்கள் இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஸோ இதையுமே பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மரபணு வரைபடத்தின் பயன்கள் அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைமார்க் கொஷின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் ஓகே இதில் தான் இருக்கும் மரபணு பயன்பாட்டின் மரபணு வரைபடத்தின் பயன்கள் என்னன்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருப்பாங்க அதை பாருங்கள் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா பல்கூட்டு அல்லல்களின் பண்புகள் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க ஸோ இதை பார்த்துக்கங்க சம்டைம்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்னு கேட்டிருப்பாங்க பேஜ் நம்ம பார்த்தோன்னா அறுபத்தி ஏழு இருக்குது நெக்ஸ்ட்டு வந்து நிக்கோட்டியனா தாவரத்தின் தன் மடலாத்தல் அப்படின்ற இந்த கொஷின் தான் ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ அதனால் இதை ஃபுல்லாக பாருங்கள் இதில் நிறையா கொடுத்துருப்பாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம் பற்றி கொடுத்துருப்பாங்க பப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது கொடுத்துருப்பாங்க இதில் இந்த இது பார்த்துக்கங்க நிக்கோட்டியா தாவரத்தின் தன்மடலாக்கள் நெக்ஸ்ட்டு வந்து தாவரங்களில் பால் நிர்ணயம் இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் இதில் வந்து பப்பாளி தாவரத்தின் பால் நிர்ணயம் அதுமாதிரி நிறைய தாவரங்கள் கொடுத்துருப்பாங்க மக்காசோளம் கொடுத்துருக்காங்க அதுமாதிரி நிறைய கொடுத்துருப்பாங்க அடுத்து சடுதி மாற்றம் சடுதி மாற்றம் அப்படின்றதுல வந்து சடுதி மாற்றத்தின் வகைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நிறைய மார்க்ஸ்ல இந்த கேள்வி பார்த்துருக்கேன் சடுதி மாற்றத்தின் வகைகள் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றதெல்லாம் அதில் கொடுத்துருப்பாங்க ஸோ நிறைய மார்க்கில் பார்த்துருக்கேன் இந்த அட்வானெல்லாம் படிச்சுக்கோங்க இதெல்லாம் வந்து ஒன் மார்க் கொஷின்ஸ் கேட்டுருவாங்க ஸோ அதனால் இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சடுதி மாற்றத்தை மாற்ற காரணிகள் சடுதி மாற்ற காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமனுக்கு அருணா இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன் தான் நெக்ஸ்ட்டு வந்து குரோமோசோம்ஸ் அடுத்தி மாற்றம் இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது என்ன அப்படின்னா குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்கள் இது வந்து இம்பார்ட்டண்ட்டான ஃபைமார் கொஷின் இதுலையே வந்து மெய்யில்லா மடி மெய்யில்லா மடியம் மெய் மெய் மடிவம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இங்கே இருக்குது பாருங்கள் மடியம் மடியம் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த அட்டவணை முக்கிய மடியத்தின் வகைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து மெய் மடியம் மெய்யெல்லாம் மடியம் இதெல்லாம் வந்து அடிக்கடி த்ரீ மார்க்ஸ் டூ மார்க்ஸில் கேட்டுகிட்டே இருப்பாங்க தன் மடியம் இருக்குது மாதிரி நிறைய மடியம் இருக்குது ஸோ மடியம்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டு ஒன் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்ன்னு நான் பார்த்தீங்கன்னா மடியத்தின் முக்கியத்துவம் இது வந்து இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் அண்ட் ஃபைவ் மார்க்கில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க மடியத்தின் முக்கியத்துவம் இதையும் பார்த்துக்குங்க அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட எல்லா வேலையும் முடிஞ்சு வச்சு பாட சுருக்கம் லாஸ்ட்டாக வரும் ஸோ பாட சுருக்கம் பார்த்துக்கங்க பாட சுருக்கம் படித்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும் ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பின்னாடி இருக்க மா கொஷின்ஸுலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கேட்காம கமெண்ட் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறேன் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வேறு ஏதாவது இந்த கலைச்சொல் அகராதி கொடுத்துருக்காங்க பாருங்கள் இது படிச்சுக்கங்க இங்கே ஃப்யூச்சரில் காலேஜில் இங்கிலீஷ் மீடியம் படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த கலைச்சொல் அகராதி உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக தேவைப்படுற ஒரு விஷயம் ஸோ அதனால் அதையுமே படித்து பார்த்துங்க ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் இங்கே எதனா புது விஷயம் கற்றுகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி என்னென்ன கொஸின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எப்படி எப்படினா எக்ஸாமுக்கு படித்து நம்ம இது பண்ணுறது அப்படின்லாம் தேர்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ இந்த வீடியோ மூலிமா ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுட்டு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவுங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்போ தான் நம்ம இது போல் நிறையா போடுற வீடியோஸ் உங்களால் பார்த்து படிச்சிக்க முடியும் ஸோ நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன மாதிரியான வீடியோஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றதையும் இங்கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை போட ட்ரை பண்ணுறேன் ஸோ ஓகே ஃபேன்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸ்க்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் ஆகிட்டே இருக்கும் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி எல்லாமே போய்ட்டு நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் நிறைய பிளேலிஸ்ட் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கேன் டாட்டா பை எடுத்து நிறைய நினைச்சுன்னா வீடியோஸில் பார்க்கலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் நிறையா வீடியோஸ் பார்க்க முடியும் ஏன்னா உங்களுக்கு கொரிஸ் இருந்துச்சு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன் டாடா பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேகி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியல் இருக்க பத்தாவது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாக்கான கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுக்க அப்புறம் இது போல் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டென்ஷன் ஃபேஷன் வரும் ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் எல்லாத்தையும் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு வந்து கட்டண நோக்கங்கள் படிச்சிங்க பாட உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்க அறிமுகத்தை படிச்சிங்க கொஞ்சோண்டு தான் இருக்கும் பட் ஆனால் இது நல்லாமே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும் ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள் உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது ஏறக்குறைய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கட்டிருப்பாங்க தானியங்கள் அது பார்த்துங்க தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க இது ஒரு த்ரீ மார்க் கொஷின் ஸோ இதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேராக கார்போஹைட்ரேட் புரதங்கள் நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல இது வந்து சிறுதானியம் பெருதானியங்கள்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க அடுத்து பெருதானியம் நெல் ஒரைசா சட்டைவா நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா இது வந்து ஒன் மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது இதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோண்டுச்சி எங்கெங்கே விளையுது அதோடய பயன் என்ன அதெல்லாம் கேட்பாங்க இது வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அடுத்து இதே போல் வந்து கோதுமை கோதுமையோட வந்து உடைய பெயர் ஏற்படுத்திங்க அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கெளிர் வர கிளிர்வரகு இருக்குது சிறுதானியங்களில் வந்து வந்து கெழு கெழ் அடுத்து வந்து சோளம் இருக்குது இதுவுமே படிச்சிங்க இதெல்லாம் வந்து த்ரீ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ்ல அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவணங்களில் வந்து திணையும் வரகு இருக்கு திணை வரகு ரொம்ப முக்கியமான இது ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள் தினையன் வரக பொறுத்தவர்களுக்கு இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள் அதை அடிக்கடி கேட்பாங்க அடுத்து பருப்பு வகைகள் பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க எல் எல்லாமே இம்பார்ட்டண்டாக த்ரீ மார்க்ஸில் வந்து உளுந்து பற்றி கேட்கலாம் இல்லை அடுத்து பார்த்திங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க துவரையை திரு திரு மார்க்ஸில் கேட்கலாம் இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைவ் மார்க்ஸில் கூட கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க அடுத்து பாசி பருப்பு அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க காய் காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும் ஸோ அதோடய சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே இது எல்லாம் அடுத்து பழங்கள் பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க அப்புறம் அதோடய பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில் ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் ஸோ பாருங்கள் எல்லாமே இம்பார்ட்டன் இதாக இருக்குங்கன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை சர்க்கரை கொடுத்துருக்காங்க கொட்டைகள் அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க அடுத்து சர்க்கரை சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க பனைக்கப்புறம் எண்ணெய் வித்துக்களில் வந்து தோட்டக்க வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து எல் எல் எண்ணெய் நல்லெண்ணெய் எண்ணெய் இருக்கலாம் எல் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகள் பானங்கள் இருக்குது பானங்களில் காஃபி அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க அதோடய பயனெலாம் கொடுத்துருக்காங்க எல்லாமே பாருங்கள் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும் ஓகேவா அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க மஞ்சள் கொடுத்துருக்காங்க மிளகாய் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே வந்து எல்லாமே தான் நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும் இந்த பாடம் இது இதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது ஏன்னால் நீங்கள் எல்லாமே படித்ததுன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது பேஸிக்காக அவங்களுக்கு தெரிய வேண்டியது தான் அடுத்து வந்து பருத்தி புளி அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க நார்களில் சணலு இதெல்லாமே கொடுத்துருக்காங்க அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது அடுத்து உங்களுக்கு தெரியுமாற பாக்ஸ் எந்த இடத்துல அந்தமாரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சுங்க அடுத்து மரப்பாலில் லப்பரு மரக்கூழ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒப்பனை பொருட்கள் ம சோற்று கற்றாயை சாயங்களில் வந்து மருதாணி அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள் நறுமண வந்து மல்லிகைப்பூ பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது மக்கள் மருத்துவ முறை சித்த மருத்துவ முறை அந்த மாதிரி நிறைய இருக்குது ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும் ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும் அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிக்கங்க சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கோங்க அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அடுத்து இருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளில் உள்ள மரு மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது உயிரி மருந்து என்றால் என்னென்னு டூமார்க்கில் கேட்பாங்க இந்த இடத்துல இருக்க பாருங்கள் அடுத்து கிழாநெலி அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம் கிழாநெல்லியோடய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த தரால கொடுத்துருக்காங்க இது முக்கியமாக பார்த்துங்க அடுத்து நிலவேம்பு நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்குங்க இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது தன் கசப்பளின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய முறையில் பயன்படுத்தப்படுகிறது பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வு உணர்வுற்ற மருந்துகள் அபின் கஞ்சா ஓகேவா கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல் தாவரவியல் தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாங்க இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது அந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும் ஸோ இயற்கை வேளாண்மையை நல்லா பார்த்துங்க இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க இயற்கை பூச்சிக்கொல்லி அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் ஒன்றில் கொடுத்துருக்காங்களா உயிரி பூச்சி விரட்டி உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்பாங்க நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க எல்லாமே பார்த்துங்க அதுக்கப்புறம் வந்து புக் பே கொஸ்டின் புக் பே கொஸ்டின்ஸ் இதுக்கெல்லாம் எல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா ஏ கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம நெக்ஸ்ட் நைஸ் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு